வந்தே மாதரம். பார்லிமெண்ட்டுக்குள்ளே ரெண்டு பசங்க உள்ளே பூந்து ஏதோ புகை வீசியிருக்கானுங்க. இதுக்கு வந்து பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணணும். சிம்பிள், உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணணும். ஏன்னா ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னால் பாதுகாப்பு கோளாறுகள் என்ன என்னென்னங்கிறத விசாரிக்கிறதுக்கு வர்மா கமிஷன் சொல்லி ஒரு வர்மா கமிஷன் வச்சாங்க. அவங்க ஒரு ஐநூறு ஆயிரம் பக்கத்துக்கு என்னென்ன மாதிரிலாம் மாற்றம் கொண்டு வரணும், பாதுகாப்புனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆயிரம் பக்கமாக என்னமோ தெரியாது எனக்கு. அது காணாமல் போச்சான் இப்போ பார்லிமெண்ட்டில் இல்லையா அது. அதில் ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எனக்கு கிடைச்சது, ஒருத்தர் அனுப்பிச்சார். சார், பக்கம் எழுபத்தெட்டில் மார்கரெட் ஆல்வா தான், சாரி மரகதம் சந்திரசேகர் தான் ஸ்ரீபெரும்புதூருக்கு ராஜீவ்காந்தியை வர சொல்லி சொன்னார், அதற்காகத்தான் அவர் ஸ்ரீபெரும்புதூர் வந்தாருன்னு சொல்லி பொய்யான தகவலை வர்மா கமிஷனில் கொடுத்து அதுவும் பதிவாயிருக்கு. ஆக்சுவலாக மரகதம் சந்திரசேகர் கூப்பிடலை, அந்த அம்மா வேண்டாம் தான் சொன்னாங்க. மார்கரெட் ஆல்வா தான் மே மாதம் பதினேழாம் தேதி ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி தலைவர் உங்கள் தொகுதிக்கு வரணும்னு ஆசைப்பட்றாரு, அதனால் நீங்கள் மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்கள் அப்படின்னு அந்த அம்மா ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு. மரகதம் சந்திரசேகர் இல்லைங்க வேண்டாங்க, தொகுதி நல்லா தான் இருக்குது, இல்லை இல்லை நான் சொல்கிறத செய்யுங்க, தலைவர் வரணும்னு ஆசைப்பட்றாரு அப்படின்னு மார்கரெட் ஆல்வா அடித்து சொல்லியிருக்கு. இதை பொன் கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் மர மரகதம் கூட இருந்தவர், அவர் என்கிட்ட சொல்கிறாரு. ஒரு நாள் வின் டிவி நிகழ்ச்சி முடித்து வெளியே வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன், மார்கரெட் ஆல்வா தான் ஃபோன் பண்ணாங்க சார் அப்படின்ட்டு. அப்புறம் மார்கரெட் ஆல்வா ஒரு புக் எழுதுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அரசியலேருந்து ஓய்வு பெற்ற அப்புறமா நாலு மாநிலத்தில் கவர்னராக இருந்தாங்க, மந்திரியாக இருந்தாங்க, எல்லாம் முடிஞ்சாங்க. அப்புறம் ஒரு புக்கு கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் ஒரு புக் எழுதுறாங்க. அதை எனக்கு ஒருத்தர் வாங்கி அனுப்பிச்சார். அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, மே மாதம் இருபதாம் தேதி தான் தலைவர் தன் கைப்பட எழுதின டூர் ப்ரோக்ராம் என்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பொய் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஒன்று நான் எது ரெண்டுத்தையும் வச்சு கார்த்திகேயன் ஒரு புத்தகத்தில் மே மாதம் பதினேழாம் தேதின்னு போட்டிருந்தார், ரகுத்தமன் ஒரு புத்தகத்தில் மே மாதம் பதிமூணாம் தேதின்னு போட்டிருந்தார். ஒரே குழப்பமாக இருக்குது, இந்த அம்மா பொய் சொல்லியிருக்கு விசாரிங்கன்னு சொல்லி அமித்ஷாவுக்கு அமிச்சேன், பெட்டிஷன் அமிச்சேன். அவர் அதை க்ளோஸ்ட் அப்படின்ட்டார். அவர் விசாரிக்கல, க்ளோஸ் பண்ணிட்டார். எம்டிஎம்ஏவும் க்ளோஸ் பண்ணிட்டார். அதாவது கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது, தேச பாதுகாப்பில் கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. மார்கரெட் ஆல்வா விசாரித்தா உண்மை வெளியே தெரிஞ்சிடும். வெளியே தெரிஞ்சால் யார் அக்யூஸ்டு, ராஜீவ்காந்தி. இப்போ உள்ளே இருந்தவங்க இருபத்தாறு பேரில் எல்லாம் எடுபிடிக்க தான். அதில் முக்கியமான ஒரு குற்றவாளி மா முருகன், அப்புறம் சாந்தன், சின்ன சாந்தன், அவ்வளோதான். மற்றவங்கெல்லாம் பேரறிவாளன், வந்தவன் போனவங்கெல்லாம் சும்மா எடுபிடிங்க தான் அவங்கெல்லாம். அவங்களுக்கு இருபத்தாறு பேரை விசாரித்து கணக்கு கணக்கு காட்டி முடிச்சுட்டாங்க. அதில் ச தீகா வக்கீல் துரைசாமிக்கெல்லாம் தெரியும் யார் யாரெல்லாம் அக்யூஸ்ட்லாம் தெரியும். அதெல்லாம் நான் இப்போ போக விரும்பலை. வர்மா கமிஷன் ரிப்போர்ட் படி அவர் இது பாதுகாப்பு குறை எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டான். ஒரு வேளை ஒரு குண்டு வீசி தான் வச்சுக்கிட்டீங்கன்னா இருக்கும். அதனால் தார்மீக பொறுப்பேற்று இந்த எம்பிங்களை சஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்கள வீட்டுக்கு போக சொல்கிறது, எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க போகிறாங்கிறதெல்லாம் விட்டுட்டு அமித்ஷா தார்மீக பொறுப்பேற்று, ஆமாம் இந்த பாதுகாப்பு குழுக்களுக்கு நான் தான் காரணம், அதனால் நான் பதவி விலகுகிறேன், அவை ஆமாம் அவை நடத்துவதற்கு எதிர்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும், நாம் இன்னும் இருபத்தஞ்சு ஆண்டுகளில் உலகில் மிகப்பெரிய பொருளாதாரமாக வர வேண்டும் என்றால் மா எல்லாரும் ஒத்துழைக்கணும், அப்போ தான் நம்ம நாடு முன்னேறும், மோ மோடி கனவு காண்ற மாதிரி இருபத்தஞ்சி வருஷத்தில் நம்ம நாடு நம்ம உலகத்திலே முதல் வெளியே முதலோ ரெண்டாவதோ பொருளாதாரத்தை முன்னேறிடுவோம். அதனால் அதுக்கு அதற்காக தார்மீக பொறுப்பேற்று இந்த ரெண்டு பேர் உள்ளே வந்ததுக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் நான் தான் காரணம், தார்மீக பொறுப்பேற்று நான் ராஜினாமா பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி அமித்ஷா ராஜினாமா பண்ணார்னா இந்த அப்பல்லோ பாவம்லாம் போயிடும். அப்போலோவில் எழுபத்தஞ்சு நாள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களே, அப்புறம் எங்கள் வாசல் வரைக்கும் வந்து பார்த்துட்டு வெங்கையா நாயுடுகிட்ட கொஞ்ச நேரம் பேரை பேசிட்டு அப்படியே திரும்பி போயிட்டார் அவர். அமித்ஷாவை பா சாரி ஜெயலலிதாவை பார்க்காம அந்த பாவம்லாம் கூட போயிடும். ஆனால் ஐயா அமித்ஷா அவர்களே, அடுத்த பிரதமராக நீங்கள் வர வேண்டும் என்றால் உடனடியாக ராஜினாமா செய்து உங்கள் ஸ்டேச்சரை உயர்த்திக்கிடுங்க. உங்கள் தகுதியை பாடுறா, நான் பெரிய தியாகிடானா, நம்ம கர்நாடகெல்லாம் சண்டை அடிப்பார், ஈழத்தமிழுக்காக நான் ராஜினாமா பண்ணுறேன், எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படிலாம் பண்ணி அடிப்பார். அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக அமித்ஷா அவர்களே ராஜினாமா செய்யுங்கள், ராஜினாமா செய்யுங்கள், ராஜினாமா செய்யுங்கள். அடுத்த பிரதமர் நீங்கள் தான். ஜெய்ஹிந்த்.